சாமி உடலை விட்டு காலத்துக்கு விலகக்கூடாது. என் மேலே ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமி என் கூட கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். பொதுவாக எந்த ஒரு சாமி யார் மேலே வந்தாலும் அவங்கள விட்டு விலகவே விலகாது, அவ்வளவு சீக்கிரம் விலகாது. அப்புறம் ஏங்க அந்த கேள்வி, அப்புறம் எதுக்குங்க அந்த விளக்கம்னு கேட்குறீங்களா? அன்பர் கேட்டதுனால நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இப்போ என் மேலே ஒரு சாமி வருதுன்னு வைங்களேன். என் மேலே வந்த சாமி என்னைய தொடுறதுக்கு முன்னாடியே என்னை பற்றின எல்லா விஷயங்களையும் என்னை பிறந்ததுலேருந்து பிறந்து வளர்த்து என்னை ஆளாக்கி அந்த காலகட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் என் மேலே சாமி வரும். என் மேலே துடுதுப்புன்னு சாமி வரும்லாம் இல்லை. நான் எப்போ பிறந்தனோ அந்த பிறப்பே அந்த தெய்வத்தோட அருளால் தான் இருக்கும். இந்த காலத்தில் ஒருத்தன் பிறப்பாண்டா, அவன் என்னைய இந்த காலத்தில் சுமப்பாண்டா. ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் ஆண்களுக்கும் பெண்களுக்குமே இதுதான். அப்போ இப்போ என் சாமி இருக்குது, என் மேலே சாமி வந்துருச்சு. அந்த சாமி என்னை விட்டு எப்போதுமே விலகவே கூடாது. அப்போ நான் என்ன பண்ணணும்? ஒரே ஒரு விஷயந்தாங்க. ஆனால் விலகாமல் இருக்குமா? விலகவும் வாய்ப்பு இருக்குது. எது மாதிரியான காலகட்டத்தில் விலகும் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்க, விலகாமல் இருக்க என்ன பண்ணணும்? என் மேலே இருக்க சாமி என்னை விட்டு விலகவே கூடாது, காலத்துக்கு இருக்கணும். என் மேலே வந்த சாமி என் பிள்ளைக்கு நான் குருவுங்குலையை கொடுத்து என் பிள்ளையை என் சாமி தொடணும். அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும்? ஒரே ஒரு விஷயந்தாங்க, எதுவுமே கிடையாது. உண்மையும் நேர்மையும் சத்தியமும் நீதியுமா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சாமி காலத்துக்கும் நம்மளை விட்டு விலகவே விலகாது. ஏங்க எல்லாரும் அப்படித்தானங்க இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி இருக்கிறவங்களை விட்டு சாமி விலகாது. சரிங்க, சுருக்கமாக யாரை விட்டு விலகும் அப்படின்னா இந்த உண்மை, நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் இது யாருக்கிட்ட இல்லையோ அவங்கள விட்டு சாமி விலகும். அவங்கள விட்டு விலகும். அவங்ககிட்ட காலத்துக்கும் சாமி பேசுமான்லாம் சொல்ல முடியாது. அதாவதுங்க, தெய்வம் பொறுத்து பொறுத்து பார்க்கும். ஒரு சில தப்புகள் செஞ்சால் மன்னிச்சு விட்டுரும். தொடர்ந்து அதே தப்பை செஞ்சுக்கிட்டே வந்தா, ஒரு 10 தடவை, ஒரு 20 தடவை, ஒரு 30 தடவை செஞ்சுக்கிட்டே வந்தா அந்த சாமியை அந்த சாமி அந்த சாமியாடியை விட்டு விலகி நின்றோம். ஏன், எதுக்காக?
ஏன் அப்படின்னா, நமக்கு தெய்வத்தை சுமக்கிற அந்த தேகத்தை நாம் சரியா அந்த தேகமாக நாம் உடம்பு உள்ளமும் இல்லாமல் இருக்கிறதுனால சாமி நம்மளை விட்டு விலகிறோம். அது எப்படிங்க? உண்மை, நீதி, நேர்மை, சத்தியம் கூட சுத்தம், சுத்தபத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. சரிங்க, சாமி விலகுனா நமக்கு எப்படி காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பேசுவோம். சரி, உண்மை, நீதி, நேர்மை இதெல்லாம் நான் இருக்கேங்க, என்னை விட்டு சாமி விட்டு விலகுமானா விலகாது. சரி, இது இல்லாமல் வேற எப்படி இருந்தா சாமி என்னை விட்டு விலகாது, என் மேலே ஊக்கமாக பேசும், அதுக்கு நான் எப்படி இருக்கணும்? தெய்வத்தை பற்றி சிந்திக்கணும். தெய்வத்தோட நிற குறைகளை நாம் புரிஞ்சுக்கிறணும். தெய்வத்தோட தேவை என்ன, அந்த தெய்வத்தோட நிலைமை எப்படி இருக்கு, தெய்வம் பேசுதா பேசலையா, நாம் எப்படி நம்ம வீடு, குழந்தை குட்டி, நம்ம பிள்ளை, நம்மளுடைய வயிறு, நம்மளுடைய பசி, நம்மளுடைய தொழில்னு இருக்கமோ அதே மாதிரி தெய்வத்தை பற்றியும் அந்த சாமியாடிகள் நினைக்கணும், கவனிக்கணும், பராமரிக்கணும், அதனுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யணும். அது என்னங்க, எப்படிங்க தேவைகளை நிவர்த்தி செய்யணும்னா ஒன்றுமே இல்லை, காலத்துக்கும் சாமியை இடைவிடாமல் வணங்கி வரணும். நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு ஒரு தேங்காய் வாழைப்பழம் ஒரு அபிஷேகத்தை கொடுத்து கண்ணறக்க பார்த்து ஒரு சூடம்பத்தியை கொடுத்து நம்மளால் முடிஞ்ச காணிக்கையை அந்த குலதெய்வ எல்லைக்கு கொடுத்து காலத்துக்கு அந்த சாமியை வணங்கி வரணும். ஆசை பேராசை இல்லாமல். என் மேலே சாமி வருது, ஒரு 4-5 பேர் உன் மேலே சாமி வரலன்னு சொன்னாலும் அதனால் என் மேலே சாமி வரலை அப்படிங்கிறதுனால சாமியை விட்டுட்டு போயிடக்கூடாது. சாமி வந்துச்சா வரலையான்னு நமக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அந்த சுமக்கிற சாமியாடிகளுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ அவங்க தான் அந்த முடிவு எடுக்க முடியும். அதனால் ஒரு ஊரே ஒரு கோடி பேர் சொன்னாலும் நம்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா, என் மேலே வந்த சாமியை என்னைய மாதிரி வேற யாராலையும் உணர முடியாது. சரிங்க, இதெல்லாம் சரி, சுத்தபத்தம். அடுத்து என்ன தெரியுங்களா? நம்மளால முடிஞ்ச உதவியை 4 பேருக்கு செய்யணும். நம்ம யாருக்குமே உகத்தரமா யாருக்குமே நாம ஒரு தீங்கு விளைவிக்க கூடாது, தீ வினைகளுக்கு உடன் போகக்கூடாது, தீ வினைகள் செய்யக்கூடாது. ரொம்ப ரொம்ப நல்லவனா இருக்கணுங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, என்னை அடித்தாலும் எனக்கு தீவினை செஞ்சாலும் அவனை எதிர்த்து நான் தீவினை செய்யாம சத்தியத்தின் பக்கம் எனக்கு வர்ற வழிகளையும் வேதனைகளையும் நான் பொறுத்து ரொம்ப ரொம்ப நல்லவனா இருக்கணும். அப்படி இருந்தா சாமி காலத்துக்கு விட்டு விலகாது.
ஆனால் இதெல்லாம் நமக்கு சிரமந்தான். ஒரு சில நேரங்கள்லாம் நம்மளை நெருங்கி வர்ற ஒரு சில தீய சக்திகளை நம்மளாலலாம் தாங்க முடியாது. ஆனால் நீங்கள் அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் சாமி உங்களுக்கு தோள் கொடுக்கும். நீங்கள் உங்களை நெருங்கி வர்ற ஆபத்தை எதிர்கொள்ளும், உங்கள் மூலியமாக எதிர்கொள்ளும். அதிலிருந்து உங்களை காத்து நிற்கும், உங்களுக்கு மனோபலத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால தீவினைகளை பார்த்து நம்ம அஞ்சக்கூடாது, தீ வினைகளுக்கும் கூட போயிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்து என்ன தெரியுமா? பழி பாவ தோஷங்களுக்கு ஆளாகக்கூடாது. தெரிஞ்சே எந்த ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது. நான் இருக்கேன் அப்படின்னா தெரியாமல், எனக்கு தெரியாமல் நான் ஒரு இது இப்போ ஏதோ செஞ்சு ஒரு உயிர் பலி போயிருச்சுன்னா அது சரி, ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் தெரிஞ்சே ஒரு சில உயிர்களை நான் வந்து ஒரு சின்ன சின்ன உயிர்கள், விலங்குகள், உயிரினங்களை நான் தெரிஞ்சே நான் கொன்னேன் அப்படின்னா அந்த தெய்வம் அதை விரும்பாது. தெய்வத்தோட நம்ம மேலே வர்ற சாமி நம்ம மேலே கோபம் கொள்ளும். அதுவும் ஒரு காரணம், ரொம்ப முக்கியமான காரணம். அதை தான் நான் சொல்லலையா, இது எல்லாமே சின்ன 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 விஷயங்கள் தான். இதையெல்லாம் நம்ம சரியாக செஞ்சுக்கிட்டு வரணும் எந்த காலகட்டத்திலையும். எப்பயும் சொல்கிறேன், சாமியாடிய உண்மையும் நேர்மையுமா சுமக்கிற தெய்வத்தை நினைக்கிற வணங்குற சுமக்கிற அன்பர்களுக்கு சொல்கிறேன், எந்த ஒரு காலகட்டத்திலையும் சாமி என்னைய விட்டு விலகுச்சு அப்படிங்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு வரவே கூடாது. சாமி உங்க மேல வந்து உறுதியா வந்ததுக்கு அப்புறம் நம்ம பொய்யா போலியா நம்ம மேல நாம கற்பனை பண்ணிக்கிட்டு நாம வந்து அப்படி இருந்தோம் அப்படின்னா அது நாம செய்யற பிழை. ஆனா நான் சொல்றது உண்மையான தெய்வம் உங்களை தொற்றுச்சு அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு பொருந்தும். சரிங்க, சாமி விட்டு விலகுறதுக்கு இதுல எல்லாமே சரியான செய்யலைன்னா என்னை விட்டு விலகும். அப்ப கூட என்னை விட்டு விலகுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சில நல்ல அறிவு போதைகளை எனக்கு, அதாவது என்ன சொல்றதுன்னா போதனைகளை கொடுக்கும். கொடுத்து நீ இதை தப்பு பண்ற, இதை நீ சரி பண்ணிக்க, நீ இப்படி இப்படி இருக்கு அப்படின்னு முடிஞ்சளவு முயற்சி பண்ணும். அப்படி எதுலையுமே நான் இல்லாம எல்லாத்தையும் தட்டி விட்டு பழி பாவ தோஷம் தீவினை செய்வினை அடுத்தவங்களோட கண்ணீர் கருமாயம் உயிரினங்களை நான் அது போன்ற எல்லாம் என்னை வந்து ஒட்டுமொத்தமா வந்து சேரும்போது என்னைய விட்டு அந்த சாமி விலகிடும், விலகிடும். சத்தியம் விலகும். சத்தியங்க. தெய்வம்ங்கிறது நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்பாடுகளும் நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற நற்குணங்களும் பொருந்திய அவங்களுக்குத்தான் தெய்வம் துடிகொண்டு பேசும், துடிகொண்டு பேசும். இது எதுவுமே இல்லை, சுத்தபத்தம் இல்லை, யாரை பற்றியும் நேசிக்கிறது இல்லை, ஆசை பேராசை, காமம், மோகம், பதவி, ஆணவம், அதிகாரம், அகங்காரம், இது மாதிரி எண்ணற்ற பிள்ளைகள் என்கிட்ட இருந்துச்சுன்னா பொறுத்து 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 பார்த்து பார்த்து ஒரு காலகட்டம் வரும்போது துண்டா விட்டு விலகிறோம். இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிற அதிகாரம் மிகுந்த சாமியே இதை நீ சுமக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டி கொடுத்துரும். அதனால காலத்துக்கு நம்ம மேலே வந்த சாமி விலகாமல் இருக்கணுமா? ஒன்றும் இல்லைங்க. அழகா இப்போ எப்படி நேர்மையும் உண்மையும் சத்தியமுமா இருக்கீங்களோ அது மாதிரி காலத்துக்கு இருங்க. தெய்வம் உங்களை விட்டு அணுவளவு நூலளவு கூட உங்களை விட்டு விலகவே விலகாதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது சுத்தபத்தம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சுத்தபத்தம். அதை நாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுனால நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.